Ajithkumar நடிப்பில் உருவாகியுள்ள Good Bad Ugly திரைப்படம் அடுத்த வாரம் வெளியாக உள்ளது. மேலும் படத்தின் டிக்கெட் புக்கிங்கும் பல இடங்களில் தொடங்கியுள்ளது. படத்தை பற்றிய அறிவிப்பு வெளியாகி வந்தாலும் அஜித் கார் போட்டிகளில் பிஸியாக கலந்து கொண்டு வந்தார். சமீபத்தில் அஜித்தின் மேனேஜர் சுரேஷ் சந்திரா தனது ட்விட்டர் பக்கத்தில் அஜித் தனது குடும்பத்துடன் கோகார்ட் ரேஸில் கலந்து கொண்ட புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டிருந்தார். சிறு வயதிலிருந்தே அஜித்திற்கு கார் மற்றும் பைக் பந்தயங்களின் மீது மிகுந்த ஆர்வம் இருந்தது. சினிமாவிலும் அவர் நடிக்கும் படங்களில் கார் மற்றும் பைக்குகளை ஓட்டும் காட்சிகளை அதிக அளவில் வைத்துள்ளார். ரசிகர்களிடம் அந்த காட்சிகள் பெரும் வரவேற்பை பெற்றுவிடும். அஜித் உலகம் முழுவதும் பைக் மூலமாக சுற்றி வருவதை இலக்காக வைத்துக் கொண்டு பல்வேறு நாடுகளுக்கு சென்று வந்திருக்கிறார். மேலும் ஜனவரி மாதம் துபாயில் நடைபெற்ற கார் பந்தயத்தில் கலந்து கொண்ட அஜித் குமாரின் அணி 3ஆம் இடத்தை பிடித்தது. தொடர்ந்து பல்வேறு நாடுகளுக்கும் சென்று கார் பந்தயங்களில் பங்கேற்று வருகிறார். தனது மனைவி மற்றும் மகன் ஆத்விக் உடன் இணைந்து மிகாகோ காட்டில் கார் ஓட்டிய காட்சிகளை தனது மேனேஜர் சுரேஷ் சந்திரா மூலம் வெளியிட்டிருக்கிறார். இதனை பார்த்து அஜித் மகன் ஆத்விக்கு பாராட்டுகளை தெரிவித்திருக்கிறார்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினியும் தனது வாழ்த்தை போனில் தெரிவித்திருக்கிறார். அஜித் கார் பந்தயத்தில் வெற்றி பெற்றதற்கும் தன்னுடைய வாழ்த்தை ரஜினிகாந்த் தெரிவித்திருந்தார்.